9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். எல்லாருக்குமே இது தெரிந்த விடயம் உண்டு. 23ஆம் தேதி காலம்பற 10 மணிக்கு ஜனாதிபதி பதவியேற்றிருந்தார். பதவியேற்றதன் பின்னர் சொல்லப்பட்ட உரையில் குறிப்பிட்டது என்னென்றா, நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெறுறதுக்கு கட்டி எழுப்புவதற்காகவும் தான் இந்த பதவியை ஏற்றிருக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான முன்னெடுப்புகளை நான் முன்னெடுப்பேன். தனக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்த மக்களுக்கும் தனக்கு வாக்களிக்காத மக்களுக்கு நன்றியை தெரிவித்ததோடு எல்லாருக்கும் சமமான ஆட்சி முறையை நடத்துவேன் என்றும் சொல்லியுள்ளார். சமமான ஒரு ஆட்சி நடத்தி நாட்டை மேலே கட்டியெழுப்புவதுதான் தனது நோக்கம் என்று தெரிவித்தார். நாடு தனக்கு ஒரு சிக்கலான நிலைமையில் கிடைத்ததாகவும் அந்த நிலைமையை தான் மாற்றி அமைப்பேன் என்றும் உறுதியளித்துள்ளார். ஒரு சாதாரணமான பதவியேற்பு விழாவாகத்தான் இந்த பதவியேற்பு விழா நடந்து முடிந்தது. ஒரு சில அமைச்சர்கள் பதவி விலகவும் ஆரம்பித்துள்ளனர். நிறைய பேருக்கு இருந்த ஒரு கேள்வி என்ன என்றால், மத்திய வங்கியின் ஆளுநர் பதவியில் மாற்றம் ஏற்படுமா என்று. இப்போ வரைக்கும் நந்தலால் வீரசிங்க தான் மத்திய வங்கியின் ஆளுநராக இருக்கிறார். அவருடைய பதவி மாற்றத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்ற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் சொல்கின்றது. அது நாட்டின் மிக முக்கியமான ஒரு பதவி ஒன்று. அந்த பதவிக்கு யார் முக்கியமாக நியமிக்கப்படுகிறார் என்று தான் அந்த மிகவும் உற்று நோக்கப்படும். அதில் எந்தவித மாற்றமும் பெறாது. நந்தலால் வீரசிங்க தான் மத்திய வங்கியில் ஆளுநர் எனவும் தொடர்ந்து பணியாற்றுவார் என்றும் அவரது செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜனாதிபதி பதவியேற்றால் சர்வதேசத்தில் எல்லா நாடுகளில் இருந்தும் ஒரு வாழ்த்து செய்தி வாரது வழமைதான். அவ்வாறு பல நாடுகளில் இருந்து எங்களை புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. புதுசாக ஆட்சியை கைப்பற்றி இருக்கிற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்ச்சியான வாழ்த்துகள் வேண்டுகோள்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கிறது இந்த அரசாங்கத்துக்கு. இதுவரைக்கும் யார் யாருக்கு பதவி வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், புதிய பாதுகாப்பு செயலாளராக வைஸ் மார்ஷல் சம்பத் தூயகுந்தா இவர் புதிய பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் கிட்டத்தட்ட 33 வருடங்கள் ஏர்வேஸில் பணியாற்றியுள்ளார். இவர் கடந்த அரசாங்கத்தால் பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒருத்தராக கருதப்படுகிறார். இவர் தேசிய மக்கள் கட்சியில் போய் இணைந்து கொண்டதால் கருப்பு பட்டியல் சேர்க்கப்பட்டவராக கருதப்படுகிறார். இதுக்கு முதல் அந்த பதவியில் இருந்தவர் கமல் குணரட்ன. இவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஒருத்தர். கோத்தாபய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்திலும் இவர்தான் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர். அந்த பதவிக்கு தான் இவர் இப்போ நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த கட்டம் அநுரகுமார திசாநாயக்கண்ட புதிய செயலாளராக சமத் நந்திக குமாநாயக்க என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் களனி பல்கலைக்கழகத்தின் ஒரு பட்டதாரி. அதோட இந்த அநுரகுமார திசாநாயக்கண்ட அரசாங்கம் எல்லாருமே ஒரு படித்த அரசாங்கமாக அமைய போகுதுன்று கருத்து கணிப்புகள் சொல்கிறது. எல்லாருமே பட்டதாரிகள் தான் நியமிக்கப்படுவார் என்று இப்போ ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறது. புதிய ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்று தொடர்ச்சியாக படிப்படியாக இந்த 3 நாளைக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது. எதிர்வரும் நாட்கள்லேயும் இதை விட பெரிய மாற்றங்கள் நடைபெற போகிறது. கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதோட இலங்கையோட 9 மாகாணங்களில், அதாவது மத்திய மாகாணம் தவிர மற்ற எல்லா மாகாணத்தின் ஆளுநரும் பதவியை விட்டு விலகி இருக்கிறாங்க.
மூன்றாவது முறையாக இலங்கையில் பெண் பிரதமர் பதவியேற்றிருக்கிறார். மாதிரி அமைச்சு பதவிகள், பொது தேர்தல் எப்போ நடைபெற போகிறது, பாராளுமன்றம் எப்போ கலைக்கப்பட போகுது என்று சொல்லி அப்படி தொடர்ச்சியான மாற்றங்கள் இலங்கைக்குள்ளே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பிறகு மூன்றாவது தடவையாக, அதாவது இலங்கை வரலாற்றில் மூன்றாவது தடவையாக ஒரு பெண் ஒருத்தர் பதவியேற்றிருக்கிறார். அதாவது தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற ஹரிணி அமரசூரிய என்ற ஒருத்தர் தான் இலங்கையின் 16வது பிரதமராகவும் மூன்றாவது பெண் பிரதமராகவும் இப்போ பதவியேற்றிருக்கிறார். அநுரகுமார திசாநாயக்க என்ற கட்சியிலேயே நிறைய காலம் பணியாற்றி கொண்டிருந்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு நடந்த பிரச்சாரத்திலே அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்தால் இவருக்குத்தான் பிரதமர் பதவி கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு இந்த ஹரிணி அமரசூரிய அவருக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே ஒரு பெண்ணொருத்தர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இலங்கைக்குள்ளதான். சிறிமாவோ பண்டாரநாயக்க 1960ஆம் ஆண்டு உலகத்தினுடைய முதல் பெண் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவருடைய மகளான சந்திரிகா பண்டாரநாயக்க அடுத்த பிரதமராக வந்து தேர்வு செய்யப்பட்டவர். அதற்கு பிறகு இந்த மூன்றாவது பெண் பிரதமராக தான் ஹரிணி அமரசூரிய தேர்வு செய்யப்பட்டுள்ளார். என்னுடைய 16வது பிரதமர் இவர் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களால் உத்தியோகபூர்வமாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருடைய பதவிக்கு கீழே இப்போ என்னென்ன துறைகள் வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், நீதித்துறை, கல்வி, தொழில்துறை, வேலைவாய்ப்பு, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் முதலீடுகள், இது எல்லாமே இவருடைய பதவிக்கு கீழே தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி என்னென்ன அமைச்சுகளை தனக்கு கீழே வைத்து கொண்டுள்ளார் என்று பார்த்தால், முதலாவது நிதித்துறை, சுற்றுலா, பாதுகாப்பு, இது மூன்றும் அவருடைய நேரடி கண்காணிப்பு கீழ் வருகிறது. இதனைத் தொடர்ந்து நீதித்துறையும் ஜனாதிபதி பதவிக்கு கீழே தான் வருகிறது என்று கருத்து கணிப்புகள் சொல்கின்றது. அது தற்பொழுது பிரதமருக்கு வழங்கப்பட்டதாகவும் கருத்துக்கள் வெளிவருகின்றன. அதோடு எல்லோரும் எதிர்பார்த்த விஷயம் என்னென்றால், இடைக்கால அமைச்சரவை எப்போ உருவாக போகிறது, அதில் யார் யார் உள்வாங்கப்பட போகிறார்கள், இந்த விஷயம்தான் இப்போ பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் வந்த தகவலின்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து தான் பிரதானமாக 4 பேர், இப்போ இருக்கிற புதிய பிரதமரும் உட்பட பிரதானமாக 4 பேர் புதிய இடைக்கால அமைச்சரவையில் உள்வாங்கப்படுவார்கள் என்று கருதப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 16 அமைச்சரவை வரைக்கும் அந்த அமைச்சரவை விஸ்தரிக்கப்படலாம் என்றும் ஏனைய கட்சிகளிலிருந்தும் அமைச்சர்கள் உள்வாங்கப்படலாம் என்று சொல்லியும் இதுவரைக்கும் அந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து வந்த தகவலின்படி தெரிய வருகிறது.
அதுக்கு பிறகு இந்த இடைக்கால அமைச்சரவை நியமிக்கப்பட்டால்தான் அதுக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்படும். நாடாளுமன்றம் கலைத்த பிறகு பொது தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும். பொது தேர்தல் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சொல்லப்பட்ட விடயம் என்னென்னா, பொது தேர்தலுக்கான எல்லா வகையான ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுகளிலிருந்து எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருக்கும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஜனாதிபதியால் இப்போ வரைக்கும் எந்தவித கட்டளைகளும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதை தேர்தல் ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. அமைச்சரவை நியமிக்கப்பட்ட பிறகுதான் அதுக்கான செயற்பாடுகள் ஒவ்வொன்றாக நடைபெறும் என்று கருதப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சில சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகி கொண்டிருக்கிறார்கள். பதவி விலகுவது மட்டுமில்லாமல் நிறைய பேர் நாட்டை விட்டும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நிறைய பேர் போனதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்த கட்டமாக நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளபடியால் இதனால் அநுரகுமார திசாநாயக்க கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பை கொடுக்க சொல்லி கட்டளையிட்டுள்ளார். அதுக்கு ஏற்றா போல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தீவிரப்பட்ட பாதுகாப்பு இப்போ கொடுக்கப்பட்டுள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளிவருகின்றன. பதவி விலகிய பிறகு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்ற ஒரு சில அரசியல் கட்சிக்காரர்கள் அங்கே இருக்கக்கூடிய இமிகிரேஷன் ஆஃபீஸர்ஸால் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. அதில் ஊழல் செய்தவர்களுக்கு தான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக தண்டனை அளிப்பேன் என்று அநுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி கொடுத்துள்ளார். அதற்கு பயந்துதான் இவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு பயந்து ஓடுகிறார்கள் என்று ஒரு சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதுக்காக அந்த ஊழல் செய்த பணத்தை திருப்ப கொண்டு வந்தால்தான் நாட்டை திருப்ப மீட்டெடுக்க முடியும் என்ற கருத்து கணிப்பில் இவ்வாறு நடைபெறுகின்றது என்று சொல்லப்படுகிறது. அதோடு இலங்கையின் 9 மாகாணங்களில் உள்ள ஆளுநர்கள், மத்திய மாகாணம் தவிர மற்ற எல்லா மாகாணத்தின் ஆளுநர்களும் இப்போ வரைக்கும் வந்த செய்திகளின் அடிப்படையில் எல்லாருமே பதவி விலகியுள்ளனர். மாகாண ஆளுநர், அதனைத் தொடர்ந்து வட மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணம், வடமத்திய மாகாணம், சப்ரகமுவ, ஊவ இவ்வளவு மாகாணத்தில் உள்ளவர்கள் இப்போ வரைக்கும் பதவி விலகியுள்ளார்கள். மத்திய மாகாண ஆளுநர்கிட்ட பதவி விலகல் மட்டும்தான் இப்போ வரைக்கும் உத்தியோகபூர்வமாக வெளிவரையில். இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் மிகவும் வித்தியாசமான முறையில் ஒரு முதல் முறையாக ஒரு இடதுசாரி ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே வேறு வேறு விதமாக இருக்கிறபடியாக நிறைய அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு ஓடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இனி ஊழல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளின் பயணம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என்று மக்கள் கருதுகின்றனர். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த செய்திகள் உடனுக்குடன் உங்களோட பகிரப்படும். தொடர்ந்து எங்களோட சேனலை பாருங்கள். Okay, thank you guys.